ஜோதிடம் பிற வெறும் ஐம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலிருந்தே நீங்க பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சி இருபத்தி ஏழு அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜூதிர கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கப் போகிறோம் அதாவது ஜூலை மாதம் பார்த்தோம் அப்படின்னா பதினேழாம் தேதி தமிழ் மாதமான ஆடி மாதம் வந்து பிறக்கிறதுங்க இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் அம்மன்களுக்கு உரிய ஒரு மாதமாக அம்மன் வழிபாட்டிற்குரிய ஒரு மாதமாக கருதப்படுறதுனால இந்த மாதத்தில் நிறைய திருவிழாக்கள் நிறைய விசேஷங்கள் அப்படின்றது இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் அதிசக்தி நிறைந்து சிறப்புக்கு உரியதாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் இந்த ஆடி மாத பிறப்புக்கு பிறகு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கிடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கிரகநிலை கிரக மாற்ற காரணமா ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது மிக மிக அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலம் ஒரு ஓரளவுக்கு தங்களுக்கு அதிகப்படியாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையப்பெறுகிறது வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் போகிறதுக்கும் இது ஒரு உகந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க ஒரு சிலரை வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்தை விடவும் இந்த காலகட்டத்தில் வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்து தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க வட்டாரத்தில் தங்களுக்குரிய மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யுங்க திறமைகளை வெளிப்படுத்தி இது ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம் நம்பிக்கைக்கு உரியவர்கள் அறிமுகம் கிடைக்கும் சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது அதே மாதிரி வீட்டில் தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும் கணவன் மனைவிக்குள்ளே அன்யுன்யம் அதிகரிக்கலாம் வெளி உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க அடிக்கடி பொழுதாகி பிரச்சனை தந்து வந்த வாகனத்தையும் சீர் பண்ணுவீங்க சிலர் புது வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் பணவரவு கணிசமாகவே உயருங்க சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போங்க தாய்மாமன் வகையில கருத்து வேறுபாடுகள் வரலாம் சிலர் வீடு மாற வேண்டிய நிர்பந்தமும் உண்டாகலாம் தனிப்பட்ட வேலைகளோ புது காரியமோ முக்கிய பணிகள் மற்றவர்களை நம்பி நீங்களே நேரடியாக சென்று முடிக்கிறது நல்லது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் புதிதாக சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு தந்தை படியில உதவிகள் உண்டு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும் பயணங்களும் அதிகரிக்கவும் செய்யலாம் ஒரு சுயகட்டுப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வீங்க வழக்குகளில் தடைகள் நீங்கி தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இளைய சகோதரர் வகையில் ஆதாயத்தையும் அடைவீங்க அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடும் அதே நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்டம் அப்படி இல்லைனா பணவரவும் உண்டாகலாம் தனிப்பட்ட விதத்திலையும் குடும்பத்திலையும் தங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும் இருந்தாலும் பேச்சில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் ராசியிலேயே சென்றடிக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தை திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே சுலபமாக கைகூட ஆரம்பிக்கும் அதே மாதிரி தங்களை பொறுத்த வரைக்கும் சுக்ரன் பெயர்ச்சியால் காதல் கைகூட வாய்ப்புகள் இருக்க இருந்தாலும் திருமண பேச்சுவார்த்தை ஜூலை மாதம் கடைசி வாரத்துல வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது தொழில் ரீதியாக கடினமாக உழைக்க வேண்டிய இருக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க வருமானத்தில் வருமானம் அதிகரிக்கிறது செலவுகளும் ஏற்படலாம் இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரம் மற்றும் தொழிற்சாலை விஷயங்கள்ல புதிய முயற்சிகளை இந்த காலம் முழுவதுமே தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி நிதானமும் அவசரப்படாமல் கடைபிடிப்பது அவசியம் எந்தவிதமான குறுக்கு வழிகளையும் பயன்படுத்தாதீங்க சுக்ரன் ஆட்சி பெற்று பன்னிரெண்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறது ஐம்பது சதவிகித நற்பலன்களையும் ஐம்பது சதவிகிதம் செலவுகளையும் ஏற்படுத்தும் வீண் விரயங்களை தவிர்ப்பதற்கு செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளலாம் அதே மாதிரி ஜென்மகுரு சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள பாருங்கள் அதே சமயம் இந்த நேரத்தில் பார்க்கும்போது குடும்ப உறவில் ஏதாவது ஒரு விஷயத்தில் பதற்றம் இருந்திருந்தா அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விளக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய அனுபவங்களில் இருந்து நீங்கள் பலனடைவீங்க அப்படின்னும் சொல்லலாம் சட்ட விவகாரம் தங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தி இருந்தால் அந்த பிரச்சனை நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கெருங்க அதே மாதிரி பரஸ்பர ஒத்துழைப்பு உணர்வு உங்களுடைய மனதில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் பழைய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும் உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றவும் ஆரம்பிச்சிடுவீங்க மனதில் சில வேலைகளை பற்றி கவலை இருந்தால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் இருந்தாலும் மற்றொரு புறம் செலவுகள் அதிகரிக்கிறதுனால டென்ஷன் உண்டாகலாம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் சிறிது கால தாமதமோ ஆகலாம் இருப்பினும் அவசரப்பட்டு எந்த முக்கியமான முடிவுகளையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாங்க அதே மாதிரி உங்களுடைய தொழிலையும் சரி இல்லை வியாபாரத்திலையும் சரி கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் யாரிடமாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பெருமளவில் திருப்பி செலுத்த இந்த காலம் ஒரு உகந்த காலம் அப்படின்னாலும் சீக்கிரமாக செலுத்தி விடுவது நல்லது அதே மாதிரி வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் யாரிடமிருந்து கடன் வாங்கிறதையோ அல்லது கடன் கொடுக்கிறதையோ நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ளுங்க யாருக்குமே வந்து ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அது சிக்கலில் போய் நிறுத்திவிட்டோங்க அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சிலையும் சரி நடத்தையிலையும் சரி நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதாகவும் பெறலாம் உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க உங்களுடைய நண்பர்கள் வேலை தொடர்பாக உங்களுக்கு சில ஆலோசனைகளும் வழங்கலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உறவினர்கள் மூலமாக கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உறவின மாத்தியில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும் எந்த ஒரு தனிப்பட்ட விஷயங்களோ அல்லது உங்களுடைய எதிர்கால திட்டமிடலோ வந்து உறவினர்களிடத்திலேயோ நண்பர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்வதை வந்து இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமானதாகத்தான் இருக்கும் செய்யக்கூடிய வேலையில் வந்து தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம் அதனால் வந்து வேலையில் ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்த பாருங்க அப்போ தான் வந்து நல்ல நல்லபடியாக வந்து அந்த வேலை முடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க ஆரோக்கியத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தை காட்ட வேண்டாம் அதே போல் கூடுமான வரைக்கும் செலவை வந்து இந்த காலகட்டத்தில் குறைச்சி கொள்ளுங்கள் சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் நிதி பற்றாக்குறை வந்துடும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கப்பெறும் மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம வெத்தையை கற்று எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம் அதே போல கொஞ்சம் மலைச்சொல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும் வேலை பலு அதிகமாக இருக்கும் மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்க நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது அதே சமயம் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம் அவர்கள் மூலமா தேவையில்லாத பிரச்சனையில் சிக்க வேண்டியதாகவும் பெறலாம் குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார்கிட்டயும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே போல் வீண் விரயங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது வீண் விரைய செலவுகளும் உருவாகலாம் சுப செலவுகளும் ஏற்படலாம் ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம் அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்ள கொள்ள வேண்டியது முக்கியம்